Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமா வருத்தப்பட்டு அபி வந்து ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அவர் என்ன ஒதுக்குறாருன்றதுக்காக அவரை விட்டு நான் இன்னொரு கல்யாணம் பண்ணுவேன் எப்படி அத்தை நீங்க நினைச்சீங்க? உங்க அபியை பத்தி புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிறது நீங்க அவ்வளோதானா நல்லா சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு பேசுறாங்க. இதை கேட்டதும் அபி, என்னை மன்னிச்சிடு, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, நான் பட்ட கஷ்டத்தை நீ படக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், அதுக்காக நீ என்ன என்ன கேட்டாலும் நான் அதை வாங்கிக்கிறேன், நீ அவனை மறந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கோன்றாங்க. ராகவ் பண்ண தப்பையவே நான் பண்ண மாட்டேன், என்ன ஆனாலும் ராகவ் தான் என்னுடைய புருஷன், அவர் என் கூட சேர்ந்து வாழ்ந்தாலும் சரி வாழா கட்டி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது. ஆனா நான் இன்னொரு கல்யாணம் என்னோட லைஃப்ல நான் பண்ணிக்க மாட்டேன். உன் அப்பாவை பத்தி நீ நினைச்சு பார்த்தியா? உன் அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன நடக்கும்ன்றது தெரியுமா? எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது அத்தை. ஆனா என் அப்பாவை நம்மளை நம்ம குடும்பத்தை எப்படி நல்லா பார்த்துக்கணுமோ அது மாதிரி நான் பார்த்துப்பேன். நீங்க என்னை பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க என் மேல இருக்க அக்கறையில தான் இப்படி ஒரு வேலையை செஞ்சீங்கன்றது எனக்கு தெரியுது. இருந்தாலும் இது இப்ப தேவையில்லை நான் நினைக்கிறேன்றாங்க. உடனே அங்க ஆண்டாள் வந்து நான் நினைச்சதை நடத்தி காட்டுவேன், கண்டிப்பா உன் அப்பாவோட சம்மதத்தோட நான் இந்த கல்யாணத்தை உனக்கு செஞ்சு வைப்பேன்னு சொல்லிட்டு அபி கிட்ட ரொம்பவே கோவமா ஆண்டாள் பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இதை நினைச்சு அபி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.